உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Thanjavur தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
Bharat Mata Ki, Bharat Mata Ki. நூத்தி நாற்பது கோடி மக்களின் பேரன்பை பெற்ற நமது பாரத திருநாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலே மூன்றாவது முறையாக ஆட்சி அமையும் பொழுது தமிழகத்திலிருந்து அதிகப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்ப வேண்டும் என்பதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழக அரசியலின் சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாமரை ஆட்சி மலருவதற்கு காரணமாக இருக்க போகிற மரியாதைக்குரிய நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை அனைவரின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ள மாவட்டத்தின் தலைவர்கள் திரு தனசேகர் அவர்களுக்கும், விஜயானந்த் அவர்களுக்கும், திருமதி சுமதி அவர்களுக்கும், திரு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், தோழமை கட்சிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலே தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றி நாம் அடைவதற்காக அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டிருக்கும் தோழமை கட்சிகளான ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களின் கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், அண்ணன் திரு டி டிவி தினகரனின் அமமுக கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், ஐயா திரு ஓ பி எஸ் அவர்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், ஐயா திரு ஜி கே வாசன் அவர்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், புதிய தமிழகம் கட்சி ஏ சி எஸ் ஐயா அவர்கள், திரு தேவன் ஐயா அவர்கள், ஐஜே கே போன்ற அனைத்து கட்சிகளின் சகோதரர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேற்று தினம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நம் தலைவர் அண்ணாமலையோட வேட்புமனுவை நிராகரிக்க வேண்டும் என்று திமுக போர்க்கொடி பிடிச்சாங்க. சென்னையில பாத்தீங்கன்னா திரு தயாநிதி மாறன் ஸ்டூடியோ ரூம்ல உட்கார்ந்துட்டு என்னோட வேட்புமனு நிராகரிக்க வேண்டும் என்று ஒரு போர்க்கொடி தூக்கி சுத்தி இருந்தாங்க. தமிழகத்துல பிஜேபி இல்ல இல்லைன்னு கூவுறீங்க. பிஜேபி களத்துல வந்து சந்திக்க உங்களுக்கு என்ன பயம் என்கின்ற கேள்வியை நான் உங்களிடம் கேட்கிறேன். அண்ணே தயாநிதி மாறன் அவர்களே, உங்களை அஞ்சு வருஷமா மக்கள் காணவில்லை என்ற காரணத்துக்காக தான் அண்ணாமலை அவர்கள் உங்களை தேடி பார்க்கிறதுக்காக எனக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு. மக்கள்லாம் தேடிட்டு இருக்காங்க, அந்த எம்பியை கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுப்பா தம்பி தான் என்ன அனுப்பிச்சு விட்டுருக்காரு. உங்களை தேடி நாங்க களத்துக்கு வந்தா நீங்க ஏசி ரூம்ல ஸ்க்ரூட்னில உட்காந்துட்டு வேட்புமனு எப்படி தள்ளுபடி பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கீங்க.
உங்களோட வேட்புமனு எடுத்து நாங்க பார்த்தோம், உங்க சொத்து மதிப்பு பன்னெண்டு கோடியாம். அப்ப நீங்க போட் கிளப் இருக்கக்கூடிய அந்த நூறு கோடி ரூபாய் சொத்துள்ள வீடு வாடகை வீடா, சொந்த வீடா, இல்ல பினாமி பேர்ல இருக்க வீடா என்ற கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டும். மாறன் பிரதர்ஸ் சொன்னா உலகத்துக்கே தெரியும், உலக பணக்காரர்கள் பட்டியல நீங்க இருக்கீங்க. முப்பத்தி மூணு டிவி சேனல், எழுபது F M channel, Dinakaran news paper, Sun Next, Sun Direct, T இந்த சுமங்கலி கேபிள் விஷன், இப்படி எக்கச்சக்கமான நிறுவனங்களை நடத்திட்டு உங்க சொத்து மதிப்பு என்னன்னு கேட்டா பன்னெண்டு கோடி அஃபிடவிட்ல போட்டிருக்கீங்க. ஆனா நாங்க அதை பத்தி எல்லாம் பேச விரும்பல. ஏன்னா நாங்க உங்களை தோற்கடிக்க போறது இதே களத்துல மக்கள் செல்வாக்க பெற்று உங்களை ஓட ஓட விரட்ட போறோம். அஃபிடவிட்டை வச்சு உங்களை தோற்கடிக்க மாட்டோம். நாங்க நினைச்சா நேத்தே பேசி இருக்கலாம். எங்களுக்கு என்ன பெரிய சந்தேகம்னா, திரு பிடிஆர் சொல்றாரு உதயநிதி அவர்களுக்கும் சபரீசன் அவர்களுக்கும் சொத்து முப்பதாயிரம் கோடின்னு. எங்களுக்கு என்ன எது புரியலன்னா, யாரு பெரிய பணக்காரங்க, அந்த ரெண்டு பேருமா இல்ல இந்த கேடி பிரதர்ஸா என்கின்ற டவுட் தான் எங்களுக்கு பெரிய அளவுல பெருந்துட்டு. சரி, சொத்து மதிப்பெல்லாம் விடுங்க. பாவம் இந்த பகுதி மக்கள்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல உங்களுக்கு வாக்களிச்சுட்டாங்க தெரியாம. கொரோனா காலகட்டம் வந்துச்சு, மழை வெள்ளம் வந்துச்சு. ஒரு நாள் கூட உங்க போட் கிளப் வீடை விட்டு வெளியே வந்து இந்த மக்களை சந்திக்க நீங்க வரவே கிடையாது. ஆனா வெக்கமே இல்லாம தேர்தல் வந்த உடனே ஓட்டு வேணும்னு சொல்லி நீங்க ரோடு ரோடா அலைஞ்சிட்டு இருக்கீங்க. அதனாலதான் நேற்று ஆயிரம் பழக்க பகுதியில் மகளிர்லாம் சேர்ந்து இந்த ஏரியாக்குள்ள நீங்க வரக்கூடாது, வெளியே போங்கன்னு உங்களை துரத்துனாங்க. நேற்று இதே பகுதியில எழுபத்தி எட்டாவது வார்டுல நாங்க பிரச்சாரம் பண்ணோம். தெரு முழுக்க கருப்பு கொடி. எதுக்கு கருப்பு கொடின்னு கேட்டா திமுக காரன் உள்ள வந்துடக்கூடாதுன்னு கருப்பு கொடி போட்டிருக்கோம்னு சொல்றாங்க. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுகவோட நிலைமை. காலம் மாறிவிட்டது. யார் பிரதம வேட்பாளர் என்று சொல்ல முடியாத ஒரு கூட்டணி அமைத்து இந்தி கூட்டணின்னு பேரு வச்சிருக்கீங்க. இந்த தேர்தல்ல இவருக்காக தான் ஓட்டு கேட்க போறோம் என்று மார்த்தட்டி கூடக்கூடிய ஒரே கூட்டணி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான். பெருமையாக நாங்க சொல்லுவோம், நரேந்திர மோடி தான் எங்க பிரதமர் என்று சொல்லுவோம். அந்த பெருமை எங்களுக்கு கொடுத்திருக்கார். இது சந்தர்ப்பவாத கூட்டணி கிடையாது, இது தன்மான கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்ல, தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சி அமைக்க போகின்ற கூட்டணி.
மக்களே உஷாராக இருங்க. உங்கள்கிட்ட மறுபடியும் வருவாங்க, பொய் அள்ளி வீசுவாங்க. உங்களை வறுமையிலேயே வைத்திருந்து பணத்தை கொடுத்து கொடுத்து ஓட்டை வாங்கி கடைசி வரைக்கும் வறுமையிலே வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்தவர்கள். அவங்கள நம்பாதீங்க. நீங்க ஏமாந்தது போதும். மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது. நல்லதுக்கான காலம் வந்து விட்டது. நரேந்திர மோடியின் ஆட்சி காலம் இது. தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றம் பாஜகவினால் சாத்தியமாக போகிறது. மக்கள் நம்பிக்கை வைத்து இந்த தேர்தலிலே இந்த பகுதியில் நீங்கள் அனைவரும் நீங்கள் அனைவரும் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, தயாநிதி மாறன் உங்க பகுதிக்கு வரும்பொழுது வாசல் நிறுத்தி கேளுங்க. மழை வெள்ளத்தில் நாங்கெல்லாம் தத்தளிச்சு சாப்பிட சோறு இல்லாம, குழந்தைங்களுக்கு குடிக்க பால் இல்லாம தவிச்ச போது தெருவுக்கு வராத நீங்க வெக்கமே இல்லாம இப்ப வரீங்களே, உங்களுக்கெல்லாம் மானம் இல்லையா என்கின்ற கேள்வியை தயவு செஞ்சு கேளுங்க. அது எப்படி ஐந்து வருஷம் சட்டையே கசகாம வேலை பார்த்த ஒரே எம்பி நீங்க தானான்னு கேளுங்க. இது வரைக்கும் பார்லிமெண்ட்ல எத்தனை முறை மக்களுக்காக நீங்க குரல் கொடுத்தீங்கன்ற கேள்வியை கேளுங்க. இந்த மூணு கேள்வியை முன்வைங்க. எந்த தார்மீக உரிமையும் அவருக்கு கிடையாது. முரசொலி மாறனோட மகன் என்கின்ற ஒரே தகுதியோடு உங்களிடம் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த காட்சிகள் மாறப்போகின்றன, காலம் மாறப்போகின்றது. இது பாஜகவின் காலம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் அண்ணாமலை அவர்களை முதல்வர் ஆக்காமல் இந்த கூட்டம் ஓயாது என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரவுள்ள அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் எனது வணக்கம் தெரிவித்துக் கொண்டு களத்தில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.